பீகார் அரசியலில் பரபரப்பு. தேர்தலுக்காக பிஜேபி செய்யக்கூடிய விஷயங்கள்ல என்ன? நிதிஷ்குமார் அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ் கூட்டணியில சலசலப்பு, கூட்டணி தொடர போறாங்களா, சட்டமன்ற தொகுதிகள்ல தனியா போட்டியிட போறாங்களா, அது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, இத்தனை நாள் இல்லாத ஒரு அறிவிப்பு இப்ப வந்திருக்கிறது தான் ஆச்சரியக்குரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. இத்தனை நாள் பீகார்ல பொருளாதார பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாம எத்தனையோ மக்கள் அந்த மாநிலத்திலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல எதுவுமே கண்டுகொள்ளாம இருந்துட்டு அடுத்து நவம்பர் அக்டோபர் மாதங்கள்ல தேர்தல் வருமே, அதுக்கு நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே அப்படின்னு நினைத்து கொண்ட நிதிஷ்குமார் என்ன செய்திருக்கிறாரு, 2 ஆண்டுகள் வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு, அதாவது விஐபிஸ்க்கு 1000 ரூபாய் வழங்க போறதா சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு வழங்க போறாங்களாமா. ஏன் அதை இதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தா எத்தனையோ மக்கள் வந்து இதன் மூலமாக பல கல்விக்கு கூட அதை பயன்படுத்தி பல நல்ல இடங்களுக்கு போயிருப்பாங்க. ஆனா தேர்தலை மையமாக கொண்டு செய்யக்கூடிய அரசியல் என்னைக்குமே ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க செய்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே அதுதான். மேல இடத்துல இருந்து நிதி வாங்கி கொண்டு வந்துட்டு மாநிலத்துக்கு எதுவுமே செய்யலைன்னா மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதனால இந்த பீகார்ல இப்ப இளைஞர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய விஷயம் வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னொரு பக்கம் ஒரு நியூஸ், அதே பீகார்ல ஓட்சோரி அதிகார யாத்திரை, ராகுல் காந்தி அவர்கள் நடத்தின யாத்திரை பெரும் வரவேற்பு பெற்று மக்கள் மத்தியில பெரும் செல்வாக்கு ஏற்படுத்தி இருந்தது. இதுக்கு நம்ம தமிழ்நாடு முதல்வரிலிருந்து உத்தவ் தாக்கரே ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார் இது போன்ற தலைவர்கள் எல்லாம் மாபெரும் ஆதரவை ராகுல் காந்தி கொடுத்திருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் காசு வாங்கிட்டோ பிரியாணி பொட்டலம் வாங்கிட்டோலாம் வரல. ராகுல் காந்தி அவர்கள் நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு, உங்களோட ஓட்டை உங்களுக்கு தெரியாமலே திருடி இருக்கிறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வை ஓட்சோரி அதிகார யாத்திரை மூலமா, வாக்காளர் அதிகார யாத்திரையின் மூலமாக மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. மக்கள் எல்லாம் அதுக்கு பின்னாடி திரண்டாங்க. இதுக்கு பெரும் ஆதரவாக அம்மாநிலத்தை சேர்ந்த தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் சேர்ந்து தான் இந்த கூட்டத்தை நடத்தினாங்க. ஆனா இப்ப சமூக ஊடகங்கள்ல என்ன பரவிட்டு இருக்கிறாங்கன்னா, பரப்பிட்டு இருக்கிறாங்க. பரவிட்டு இருக்கிறதுன்னு விட பரப்பிட்டு இருக்கிறாங்க. தேஜஸ்வி வந்து தனியா போட்டியிட போறாராமா, 243 தொகுதிகள்லயும் தனியா போட்டியிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை? ராகுலும் தேஜஸ்வியும் இணை பிரியாத சகோதரர்கள் மாதிரி அவர் எப்படி ராகுல் காந்திக்கு துரோகம் செய்வார்? நீங்க நினைச்சு பாருங்க. தேஜஸ்வி வந்து 243 தொகுதிகளில் எப்படி தன்னிச்சையா போட்டியிடுறேன்னு சொல்லுவார்? அப்படி சொன்னதாக சொல்றாங்க. அதுவும் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இவரு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, முசஃபர் நகர் அதுக்கப்புறம் கத்தி இந்த தொகுதியில வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து தனியா போட்டியிட போறதா சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்க யாரு இருந்தாங்க, போட்டியிட்டாங்க, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்ல யாரு போட்டியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்க Congress தான் போட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்ப Congress வந்து போன தேர்தல் எல்லாம் 70 தொகுதிகள் கேட்டிருந்தாங்க, இப்ப 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்கறாங்க. அதெல்லாம் தர முடியாது, நான் வந்து தனியா போட்டியிடுவேன் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சொன்னதா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கிறாங்க, பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அது அந்த அளவுக்கு உண்மை கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். ராகுலும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் இணைப்பிரியாத சகோதரர்கள் மாதிரி இருந்து பீகார் அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா முக்கியமான சம்பவம். நிச்சயமாக கூட்டணியில எந்த சலசலப்போ பிளவோ ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் உடனே நாம வீடியோ போடுவோம். இது நாள் வரையிலும் அவங்க வந்து சகோதரத்துவமா தான் இருக்கிறாங்க, மக்கள் மத்தியில பெரும் செல்வாக்கோட இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. இந்த ஓட்சோரி அப்படிங்கிற யாத்திரையின் மூலமாக தான் தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும் கூட மக்கள் செல்வாக்கு கிடைத்திருக்குது. 28 மாவட்டங்கள்ல இந்த ஓட்சோரி யாத்திரை நடத்தி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 17 நாட்கள் நடத்தி இருக்கிறாங்க. இதன் மூலமா எவ்வளோ மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல கிட்டத்தட்ட 70 to 80% India கூட்டணிக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்துக்கள் வெளியாயிருக்கு. அதனாலதான் இப்ப புதுசு புதுசா திட்டம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். 1000 ரூபாய் கொடுக்குறோம், வேலை இல்லாதவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கிள்ளி தான் கொடுப்பாரு. பாஜக ஆளக்கூடிய மாநிலமான பீகாருக்கு மட்டும் 7000 சொச்சம் கோடி நிதி கொடுத்திருக்கிறாரு நெடுஞ்சாலைகளுக்காக, ரயில் பாதுகாப்பு திட்டங்களுக்காக. அப்ப அந்த நிதியை வாங்கி மறுபடியும் பீகார் வந்து பின்தங்கிய மாநிலமா இருந்துச்சுன்னா யார மக்கள் கேள்வி எழுப்பாங்க? இவ்வளவு நிதி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்குனீங்களே, மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? மக்கள்கிட்ட இருந்தே ஒரு சில விதி வரிகள் வாங்குறாங்க, அதை வாங்கி என்ன செஞ்சீங்கன்னு திரும்பி மக்கள் கேட்பாங்க. திருப்பி கேட்டோம்னா ஆன்டி இந்தியன், சட்டவிரோதமாக பேசுறாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மிதுன் மிஸ்ரா, அஜித் அஞ்சம் இவங்க எல்லாமே அந்த அரசாங்கம், குறிப்பாக பாஜக அரசாங்கம் என்னென்ன செய்தோ அத்தனையும் அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க மேல பாயக்கூடிய வழக்கு என்ன?
எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை போட்டுறாங்க. அப்படி பல பத்திரிகையாளர்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறாங்க பாஜக அரசாங்கம். அதை எதிர்த்து நாம போராடுவோம். இதெல்லாம் பீகார்ல நடந்த ஒரு முக்கியமான சம்பவமா பார்த்தாலுமே அதே பீகார்ல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, பீகார்ல பாஜக காரர்கள் கிட்டத்தட்ட 1050 ஏக்கர் விவசாய நிலத்தை அதானிக்கு 33 ஆண்டுகளுக்கு குத்தகையா கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பாஜக அடுத்து ஆட்சிக்கு வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அதானிக்கு பரிசாக இந்த இதை கொடுத்தாங்களா அப்படின்லாம் congress குற்றச்சாட்டு எழுப்பி இருக்கிறாங்க. இதன் மூலமாக அங்க ஃபேக்டரி கட்டுவாங்க, மின்சார உற்பத்தி நிலையங்கள் கட்டப்படுறதா சொல்லப்படுறாங்க. இதன் மூலமாக மேலும் மேலும் பொருளாதாரத்தை ஈட்டுவாங்க. பொருளாதாரத்தை ஈட்டுவதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல செலவழிக்கிறதுக்கு இந்த பணம் உதவிகரமாக இருக்கும் அப்படியான்லாம் சொல்றாங்க. ஆனா பீகார்ல விவசாய நிலத்தை யாராவது ஃபேக்டரி கட்ட கொடுப்பாங்களா? ஏற்கனவே அங்க வந்து அக்ரிகல்ச்சரும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வந்து எவ்வளோ மக்கள் வந்து பட்டினியா கிடக்குறாங்க. ஏன்னா விவசாயம் அங்க வந்து நல்லா இல்லை. அப்படி இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை எப்படி, அதுவும் அரசாங்கம் நிலங்களை குத்தகைக்கு கொடுக்கலான்னு congress குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இது வந்து பீகார்ல நீங்க தோத்து போயிருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டே இப்பவே பரிசு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு congress தலைவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அதனால இந்த வீடியோல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பீகார் அரசியல் களமே இப்ப மாறி இருக்கு. தேர்தலுக்காக மக்கள் மத்தியில ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்துவதற்காக பாஜக அரசாங்கம் நிதி கொடுக்கிறதும், அந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதும், இதுல வேற ஃபேக்டரி நாங்க கட்ட போறோம், இதன் மூலமா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும்னு மக்களை ஏமாத்தி விவசாய நிலங்களை பறிக்கிறதா செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் இந்த விடயங்களை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இதே போன்று மற்ற எல்லா மாநிலங்களிலும் செஞ்சாங்கன்னா அதை எதிர்த்து நம்ம குரல் கொடுக்கணும். விவசாய நிலங்களை யார் யாரெல்லாம் கேட்கறாங்களோ, இதுல நாங்க ஃபேக்டரி கட்ட போறோம் அப்படின்னு கேட்டாங்க, அவங்களுக்கு தைரியமா நோ சொல்லி பழகுங்க. இந்தியாவுடைய முதுகெலும்பே விவசாயம் தான். அந்த விவசாயம் இல்லைன்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம வாழ்நாள் முழுவதும் உழைப்பதே ஒரு சான் வயிற்றுக்காக தான். அந்த ஒரு சான் வயிற்றையும் நம்ம பட்டினி போட முடியாது. விவசாய நிலங்களை யார் யாரெல்லாம் அழிக்க நினைக்கிறார்களோ அவர்களை எதிர்த்து நாம தொடர்ந்து குரல் கொடுப்போம். அதனால தேர்தலுக்காக எந்தெந்த அரசியல்வாதிகள், எந்தெந்த அரசியல் கட்சிகள், எந்தெந்த தலைவர்கள் தேர்தலுக்காக தங்களுடைய முகத்தை மாற்றிக்கொண்டு நலத்திட்டங்களை கொண்டு வராங்களோ அவங்களை அறவே தவிர்த்துட்டு வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே, மக்கள் பணிக்காகவே உழைக்கக்கூடிய ராகுல் காந்தி மாதிரியான தலைவர்களை நாம் அடுத்த தலைவராக செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருங்கள். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.